ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து நம்ம வந்து உடச்சி ஊற்றி முட்டை பிரியாணி பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். பாருங்க, கடாயை வச்சு நல்லா எண்ணெய் போய் விட்டு ஹீட் ஆகிடுச்சி. இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ வந்து பட்டை லவங்கம் போட்டுக்கலாம். பாருங்க, ரெண்டு பட்டை லவங்கு ஏலாச்சி எல்லாம் போட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்டார் பூ எடுத்து போட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். பாருங்க, ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வச்சுக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இப்போ எடுத்து வச்சுக்கிற புதினா கொத்தமல்லி போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூனு குழம்பு தூள் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூனு காஷ்மீர் லாங் மசாலா போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் கரம் மசாலா போட்டுக்கலாம். கடையில் வாங்கின பிரியாணி மசாலா போட்டுக்கலாம். தயிர் விட்டுக்கலாம்.
மூணு.
நாங்கள் எடுத்து வச்சுக்கிறோம் நாலு பச்சை மிளகா போட்டுக்கலாம். ரெண்டு தக்காளி போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். நாங்கள் மட்டரை உரிச்சது மட்டரை போட்டுக்கலாம் ஒரு கை அளவு. ஒரு பத்து நிமிஷம்.
பாருங்க, தக்காளி நல்லா வதங்கிடுச்சு, மசாலா வெந்துடுச்சு பாருங்க. இப்போ நான் வந்து ஒரு கிலோ அரிசி எடுத்துக்கிறேன். அதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்க, குழம்பு கொதிச்சிருச்சு. இப்போ அரிசி போட்டுக்கலாம். பாருங்க, அரிசிக்கு இது போட்டாச்சு. ஒரு அரை வேக்காடு வந்து முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். பாருங்க பாருங்க, ஒரு அரை வேக்காடு வந்துச்சு பாருங்க. அரிசி போட்டோடனே பாருங்க, அரை வேக்காடு வந்துச்சு பாருங்க. இப்போ இந்த இதில் வந்து முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாங்க. பாருங்க, முட்டையை ஊற்றிக்கலாம் உடச்சி. இப்போ கிண்டாமல் அப்படியே எடுத்து மூடிடுங்க. பாருங்க, சாதம் வந்துச்சுன்னு பார்க்கலாங்க. பாருங்க, பாதி நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ வந்து ஒரு கிண்டு கிண்டி தம் போட்டுடலாங்க. பாருங்க, அதில் முட்டைலாம் எப்படி வருது பாருங்க.
ஒரு பத்து நிமிஷம் தம் போட்டுடலாங்க. ம் வாங்க தம் ஒரு தம் ஆயிடுச்சு பார்க்கலாம் வந்துச்சு. பாருங்க, உடையாம கரெக்டாக தான் வந்துருக்கு பாருங்க.
சுட்டிலாம் வராங்கடா. சாத்திட்டு வா, சாத்திட்டு போ, சாத்திட்டு வா, சாத்திட்டு வா. போ, கண்ணம்மா அப்புறம் தான் கிளம்புவா. போ, சாத்திட்டு வா. அவன் அடிக்கிறானா?
பாருங்க, ஒரு பாருங்க, ஒரு அருமையாக உடச்சி ஊற்றி பிரியாணி ரெடி ஆயிடுச்சுங்க. முட்டை உடச்சி ஊற்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கங்க.